யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ இ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்றும் முன்னெடுக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணி இடம்பெற்றது.
இன்று சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் பத்தொன்பதாம் நாள் அகழ்பணி ஆரம்பிக்கப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட அறுபத்தேழு மண்டையோட்டு தொகுதிகளோடு புதிதாக எட்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. நேற்று பிற்பகலும் இன்றுமாக மொத்தம் ஒன்பது மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக அறுபத் எழுபத்தி ஆறு மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அடையாளப்படுத்தப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளாக எண்பத்தெட்டு காணப்படுகின்றன.
வடக்கு கிழக்கில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைக்குழிகளுக்கு நீதி வேண்டி மன்னாரில் இன்று அமைதி பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாந்தை மேற்கு வெகுஜன அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்த பேரணி முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அடும்பன் சந்தியில் ஆரம்பமான பேரணி மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழி வரை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அங்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காகவும் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்டவர்களுக்காகவும் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைப்பதற்கான மகஜர் ஒன்றை மக்கள் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவரிடம் கையளித்தனர்.
இவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு தமிழ் மக்கள் மற்றும் அவர்களின் கண்ணியத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கான புதிய ஆதாரங்களாகும் எனவும் பியே பாலியேவ் கூறியுள்ளார். கருப்பு ஜூலையை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. செம்மணியில் கட்டுமான பணிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட செயற்திட்டம் அதிர்ச்சியூட்டும் பல விடயங்களை வெளிக்கொணர்ந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை உள்நாட்டு போரின் போது பலர் காணாமல் போனமை விபத்து அல்ல எனவும் அவர்கள் கடத்தப்பட்டு மௌனிக்கச் செய்யப்பட்டு ரகசியமாக புதைக்கப்பட்டுள்ளதாகவும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான பியே பாலியேவ் கூறியுள்ளார். அதிகளவான அட்டூழியங்கள் இடம்பெற்ற இடங்களிலிருந்து உயிர் தப்பியவர்களின் குரலை கேட்பதற்கும் அவர்களுக்கான நீதியை வழங்குவதற்கும் கனடாவுக்கு பொறுப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்கால கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் உண்மையான மற்றும் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார்.